நிறைய பேரோட லைஃப்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு சக்தி வந்து நம்மள வந்து முன்னேற விடாம தடுக்கிறது. அதாவது ஏதோ ஒரு நெகட்டிவ் சக்தி, அது மற்றவங்களுடைய கண் திருஷ்டியா இருக்கலாம், இல்ல வந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து பொறாமைனாலேயோ ஒரு இதுனாலேயோ போட்டினாலேயோ நமக்கு ஏதாவது வந்து ஒரு நெகட்டிவ் இதை செஞ்சுட்டு இருக்கலாம், ஏதாவது இருந்திருக்கும். அந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளை தடுக்கிறது வந்து நமக்கே தெரியும். நம்ம வந்து என்னன்னாக்க சாதாரணமா ஒண்ணு நடக்கிறது கூட நமக்கு நடக்காம போகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இதை பண்ணுங்க, இந்த சின்ன வந்து பரிகாரத்தை பண்ணுங்க. சூப்பரா வந்து எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் ரிமூவ் ஆகி போய் தங்கு தடை இல்லாம வந்து உங்களுக்கு எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். பணத்தை வந்து தடை இருந்ததுன்னா அது அப்படியே வெள்ளை மாதிரி பாஞ்சுட்டு வரும். இது செஞ்சு பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்ல நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அதெல்லாம் தீர்க்க முடியாதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடிடுவோம். இல்லைன்னா ஏதாவது தவறான முடிவுக்கு போவோம். அந்த மாதிரி போகவே போகாதீங்க. எல்லா பிரச்சனையுமே நம்மளால தீர்க்க முடியும். நான் வந்து என்னுடைய வீடியோல ஒன்னொன்னுத்துலயும் வந்து எல்லா பிரச்சனைக்கும் மெயின் வந்து எல்லாருக்கும் பண பிரச்சனை தான். வியாபாரம் நடக்காம இல்ல வேலை கிடைக்காம நிறைய எல்லாத்துக்கும் பண பிரச்சனை தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ்ல ஏதாவது வந்து உங்களுக்கு செட் ஆயிடும். ஏன்னா இந்த நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய சில பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு, வீட்லயே இருக்கு. அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கணும்னு நான் சொல்றேன். நான் ஒரு சிலது வந்து உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆயிடும். சில பேருக்கு வந்து எல்லா சக்கரமும் பிளாக் ஆகி மைண்டும் நெகட்டிவா இருக்கும்போது இம்மீடியட்டா போகாது. நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கும் கனெக்ட் ஆகாது. அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்பிக்கையோட பண்ணுங்க. பிரபஞ்ச சக்தியை விட வந்து ஒரு பெரிய இது வந்து எதுவுமே கிடையாது நமக்கு. அதுதான் வந்து தீர்த்து வைக்கும் நம்மளோட பிரச்சனைகளை. அதனால நீங்க வந்து பிரபஞ்ச சக்தியை நம்பி நீங்க இந்த டிப்ஸை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணி உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கோங்க. நான் வந்து என்னுடைய இது என்னன்னாக்கா, நான் ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் மூலமா வந்து நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மூலமா தீர்வு சொல்லியிருக்கேன். அதனால எந்த விதமான தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். ரொம்ப நம்பிக்கையா நீங்க இதெல்லாம் பண்ணலாம். பண்றதுனால தப்பும் கிடையாது. நான் நெகட்டிவாவும் எதுவும் சொல்லல. அதனால நீங்க வந்து கட்டாயம் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள், பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு, பணவரவுக்கு, இந்த மாதிரி இருக்கெல்லாம் வந்து நிறைய சுவிட்ச் வேர்டு, லக்ஷ்மி மந்திரங்கள், இந்த மாதிரி நிறைய, அதாவது ஏஞ்சல்ஸோட நம்பர்ஸ் எல்லாமே சொல்லி நான் வந்து சில பொருட்கள்லாம் சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். ஸ்டோன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க வந்து உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க ஃபர்தரா வந்து உங்களுக்கு எந்த கிரகம் எந்த கோளாறு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பண விஷயத்திலேயோ வியாபார விஷயத்திலேயோ வாழ்க்கையில முன்னேற்றத்திலேயோ எந்த தடை இல்லாம போகிறதுக்கு வந்து இந்த பொருட்கள்லாம் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். அப்பப்ப வந்து நம்ம பிரச்சனை வந்துட்டேன்னு தலையில கையை வச்சுக்கிறத விட ஒரு லெவல்ல வந்து நம்மளுடைய லைஃபை நடத்திட்டே போறது தான் நல்லது. அதனால எப்பவுமே வந்து நீங்க நெகட்டிவா ஆலோசனை பண்ணாதீங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மா சகோதரியா வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிற டிப்ஸை பார்த்து நீங்க வந்து செய்யுங்க. 100% வந்து உங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸ் தான். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு ஏதாவது HERBAL PRODUCTS, அதாவது தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, உங்களுடைய சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தால் அதுக்கு கஷாயம் பவுடர், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸுக்கு, வெயிட் இன்க்ரீஸ்க்கு, உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது என்ன பிரச்சனை, முட்டி வலி, முழங்கால் வலி, என்ன பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வியாபார பிரச்சனையோ பண பிரச்சனையோ வீட்டில் வேற ஏதாவது பிரச்சனையோ இருந்ததுனாக்க நீங்கள் எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9248068899. நான் இங்கே வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? நல்லா தான் மேடம் இருந்தேன், என்னமோ மேடம் ஏதோ ஒரு தடையா வந்துட்டு இருக்கு, எது பண்ணினாலுமே ஒரு சாதாரண விஷயம் கூட எனக்கு வந்து மூவ் ஆக மாட்டேங்கிறது, எல்லாருக்கும் நடக்கிறது எனக்கு மட்டும் மூவ் ஆக மாட்டேங்கிறது. ஒரு இடத்துக்கு போய் நான் வந்து ஒரு பொருளை கொடுத்துட்டு பணம் வேணும்னா கூட அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு டிலே பண்றாங்க. என்கிட்டயே இருக்கிற பணம் கூட வந்து பெருகவே மாட்டேங்கிறது, ஒரு ஃப்ளோவே இருக்க மாட்டேங்கிறது, ஏதோ திருஷ்டியோ இல்லை யாரோ செய்வனை பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்படிலாம் வந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கையில வந்து புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க. ரொம்ப வந்து எதனால எதனாலன்னு அதை நினைச்சே குழம்பி ஃபர்தரா வந்து மூவே பண்ணாம அவங்களுடைய மைண்டும் வந்து பிளாக் ஆகி ஃபர்தரா ஒர்க்கும் பண்ண முடியாம போயிடுறது. நான் வந்து ஒரு இதுக்கு வந்து இதை ரிமூவ் பண்ணிக்கிறதுக்கு வந்து ஒரு சின்னதா வந்து ஒரு இது சொல்றேன், இதை செய்யுங்க. 100% வந்து உங்களுக்கு இருக்கிற தடையெல்லாம் நீங்கி பிளாக்கேஜஸ் எல்லாம் போய் நெகட்டிவ்ஸ் எல்லாம் போய் அப்படியே வந்து பொங்கி பொங்கி வந்து உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். நீங்க போற இடத்துல எல்லாம் வந்து ஒரு சக்சஸ் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு தேவை வந்து ஒரு பேப்பர், ஒரு பென்னு, ஒரு பாட்டில்ல வந்து வாட்டர். பாருங்க, இதுதான் நீங்க வந்து எடுத்துக்க போறீங்க. இந்த வாட்டர்ல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டு இங்க வைங்க. இது பாருங்க, சால்ட், இது வந்து சாதாரண சால்ட்டே போட்டுக்கலாம். நீங்க ஒன்றும் கல்லுப்பு தான் போடணும்னு அவசியம் இல்லை. சாதாரண சால்ட்டு ஒரு பிஞ்ச். இது பாருங்க, போட்டு இதை வந்து ஒரு சைடு வைங்க. ஓகேங்களா? ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்க உங்களுக்காகவும் பண்ணலாம், உங்க பசங்களுக்கு பண்ணலாம், உங்க ஹஸ்பண்டுக்கு பண்ணலாம், உங்க அக்கா தங்க சிஸ்டர் யாருக்காவது பண்ணலாம். ஆனா யாருக்கு பண்றீங்களோ அவங்க நேம் மட்டும்தான் இதுல இருக்கணும். 10 பேரோட நேம் எழுதக்கூடாது. ஓகேங்களா? நீங்க என்ன பண்றீங்க, ஒரு பேப்பர் எடுத்துட்டு உங்களுடைய ஃபுல் நேமை 7 தடவை இதுல எழுதணும். ஓகே, இப்ப நான் என்னோட பேரை எழுதுறேன். ஃபுல் நேம்னாக்க வித் ஃபாதர் நேமு அந்த மாதிரி கூட நீங்க எழுதணும். சர்நேம் வச்சிருப்பீங்க இல்லையா, அதையும் சேர்த்து எழுதுங்க. நான் இப்ப ஃபுல்லா எழுதுறதுக்கு டைம் இல்லாதனால நான் சும்மா இப்படி எழுதிருக்கேன், சாந்தின்னு ஃபுல்லாவே எழுதிடுறேன், இருங்க. நீங்க யாருக்காக பண்றீங்களோ அவங்களுடைய சர்நேமோட ஃபுல் நேமு 7 தடவை எழுதணும். இப்ப நான் வந்து எழுதியாச்சு இதுல. இப்ப நீங்க வந்து சால்ட் வாட்டர் இங்க போட்டிருக்கீங்க பாத்தீங்களா, எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? இதுல வந்து நீங்க இந்த மாதிரி 7 தடவை எழுதினதை வந்து நல்லா மடிச்சு இது உள்ள போட்டுடுறீங்க. ஓகே, இது வந்து இதுல மூழ்கட்டும். மூழ்கின பிறகு இதை நீங்க இது வந்து மூடிக்கோங்க. பாட்டிலா இருந்தா மூடிக்கோங்க, நார்மலா இருந்தா விட்டுருங்க. இதை வந்து நீங்க எனக்கு இருக்கிற நெகட்டிவிட்டி, அதாவது நீங்க யாருக்காக பண்றீங்களோ எதுக்காக பண்றீங்களோ, ஃபர்ஸ்ட் என்னுடைய நெகட்டிவிட்டி, என்னை சுத்தி இருக்கிற தீய சக்தி, எனக்கு இருக்கிற திருஷ்டி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எனக்கு அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் அண்ட் ப்ராஸ்பரிட்டியை குடு, யூனிவர்ஸே குடு அப்படின்னு சொல்லி 7 தடவை எழுதிருக்கீங்கல்ல, 7 தடவை இதை குலுக்கணும். 1 2 3 4 5 6 7. அதே மாதிரி உங்க இன்டென்ஷன் இப்ப சொன்னீங்க இல்லையா, எனக்கு இருக்கிற நெகட்டிவிட்டி தீய சக்தி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி யூனிவர்ஸ் எனக்கு abundance of wealth and prosperity கொடு, அதை 7 தடவை நீங்க சொல்லணும். ஓகேவா? இதை வந்து நீங்க என்ன பண்ணணும்னா ஓபன் பண்ணாம ஒரு இடத்துல வச்சிடுங்க. 3 டேஸ் வந்து அது அப்படியே இருக்கணும். ஓகேங்களா? இந்த 3 டேஸ்ல என்ன ஆகும்னா உங்களுடைய பேரும் இந்த சால்ட்டோட கலந்து உங்ககிட்ட இருக்கிற அத்தனை நெகட்டிவ்ஸ், நீங்க யார் பேரை எழுதி வச்சீங்களோ நெகட்டிவ்ஸ், திருஷ்டி, தடங்கள் எல்லாத்தையும் நீக்கி அந்த எந்த பர்டிகுலர் பிரச்சனைக்காக நீங்க எழுதி வச்சீங்களோ அந்த பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. இதை வந்து திருமணம் நடக்காதவர்களுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ உங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ யாருக்கோ திருமணம் நடக்கலன்னு வச்சுக்கோங்க, அவங்க பேரை எழுதி இதுல போட்டுட்டு இந்த சால்ட் போட்டு வாட்டர்ல போட்டுட்டு உக்காந்து 7 தடவை எழுதி ஃபுல் நேம் வித் சர்நேம் எழுதி இந்த சால்ட் வாட்டர்ல போட்டுட்டு 7 தடவை குலுக்கிட்டு நீங்க வந்து எனக்கு இருக்கிற என்னுடைய பொண்ணுக்கு இருக்கிற திருமண தடை நீங்கணும், எனக்கு பொண்ணுக்கு இருக்கிற திருமண தடை நீங்கி நல்லா வரன் வரணும் அப்படின்னு சொல்லி 7 தடவை இதை குலுக்கிட்டு இதை வந்து அப்படியே வந்து வச்சிடுங்க. ஓபன் பண்ணக்கூடாது. 3 நாள் அப்படியே இருக்கணும். 3வது நாள் கழிச்சு நீங்க அதை எடுத்துட்டு அந்த தண்ணி இது எல்லாத்தையும் தூக்கி சாக்கடையில கொட்டிடலாம், இல்லைன்னா ஃபிளஷ்ல போட்டுருங்க, எப்படியோ போட்டுருங்க. வெளியில வந்து செடிக்கெல்லாம் ஊத்தணும்னு அவசியம் இல்லை. இந்த உப்பு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து உங்க பேர்ல யார் பேர் எழுதி போட்டிருக்கீங்களோ அவங்க பேர்ல இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி அவங்களுக்கு என்ன தடங்கள், எதுக்காக தடங்கள் வந்து, சில பேருக்கு வேலை கிடைக்காம தடங்கள் இருக்கும், சில பேருக்கு வெளிநாட்டுக்கு போற வாய்ப்பு கிடைக்காம இருக்கும். அதனால ஒரு இதுக்கு வந்து ஒருத்தர் பேர் தான் எழுதணும். அந்த ஒருத்தர் பேரை எழுதி உங்க இன்டென்ஷனை கிளியரா சொல்லணும். 7 தடவை எழுதணும், 7 தடவை குலுக்கணும், 7 தடவை இன்டென்ஷனை சொல்லணும். அந்த பர்டிகுலர் பிரச்சனையை சொல்லி அந்த பிரச்சனை 3 நாள் வைங்க. 3 நாள் மூடியே தான் இருக்கணும். அதை பத்தி நீங்க தொடவே கூடாது அதை போய். அதுக்கப்புறம் 3வது நாள் தான் அந்த பாட்டிலை ஓபன் பண்ணணும். பண்ணிட்டு அதை எடுத்து நீங்க வந்து நேராக கொண்டு போய் சாக்கடையில கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஃப்ரீயா விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருக்கிற தடையெல்லாம் நீங்கி சூப்பரான வந்து அந்த யூஎஸ் போகணும்னு நினைச்சீங்களா, படிக்கணும்னு நினைச்சீங்களா மேல, இல்ல ஏதாவது சீட்டு கிடைக்கணும்னு நினைச்சீங்களா, இல்ல ஏதாவது ஆர்டர் கிடைக்கணும்னு நினைச்சீங்களா, திருமண தடை போகணும்னு நினைச்சீங்களா, ஏதோ ஒண்ணு நீங்க என்ன நினைச்சு பண்ணினீங்களோ அந்த இதுல இருந்து வெளியில வந்துருவீங்க. நீங்க உங்களால அந்த முயற்சியும் கூடவே சேர்த்து பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னாக்கா 100% வந்து வெளியில வந்துருவீங்க. ஓகேங்களா? எப்பவுமே வந்து இந்த மாதிரியான தாந்திரீகத்தை பரிகாரங்களை பண்ணும் பொழுது உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களோ இல்லை இது நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கோ மைண்ட் பிளாக் இருந்ததுன்னா இந்த பரிகாரங்கள்லாம் நீங்க பண்ணினா கூட உங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இருக்காது, எஃபெக்டும் இருக்காது. பல பேருக்கு நடக்கிறது சில பேருக்கு வந்து ஏன் நடக்கல அப்படின்னாக்கா அவங்க மைண்ட்ல வந்து பிளாக் இருக்கு. அதனால பிரபஞ்ச சக்தியை தவிர வேற யாரும் நமக்கு உதவி பண்ண முடியாது. அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க இந்த பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து சும்மா வந்து உட்கார்ந்து இதெல்லாம் நாங்க சொல்லல. இதை பத்தியான எல்லா விதமான ஆராய்ச்சியும் பல பேர் பண்ணிட்டு பல பேர் பெனிஃபிட் அடைஞ்சதுனால தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கு. சும்மா உட்காந்து வெறும்னா பொழுது போகிறதுக்கோ இல்ல இதை வச்சுட்டு காசு சம்பாதிக்கிறதுக்கோ இதை போடல. ஃபர்ஸ்ட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து இந்த சில பேர் வந்து இந்த விஷமிங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து நம்மள வாழவும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க. இதை நம்பாதீங்கன்னு போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு 5 ரூபாய் 10 ரூபாயில பண்ற இதை சொல்றேன். அதை நீங்க நம்புறதுல வந்து அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அதை நம்பி உங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் லெவலாவது வருது இல்ல? சரி ஓகேங்க, அதை நம்பவே வேண்டாம், அதனால உங்களுக்கு எதுவுமே பலனே இல்லைன்னே வச்சுக்கோங்க. உங்களுடைய கான்பிடன்ஸ் வருதா வரலையா, தப்பான முடிவுக்கு போகாம அடுத்த கட்டத்துக்கு வந்து இதை செஞ்சாவது போக முடியும்னு ஒரு நம்பிக்கை வருது இல்லையா? அந்த நம்பிக்கை வரதே எனக்கு வந்து ஒரு பெரிய சக்சஸ் தான். நான் வந்து என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இதை நம்பாதீங்க அதை நம்பாதீங்க, உங்களை ஒன்றும் நான் ஒன்றும் வேற எதெல்லாமோ யார் யாரோ என்னெல்லாமோ பண்ண சொல்றாங்களே அதெல்லாம் நான் பண்ண சொல்லலையே. வீட்டில் இருக்கிற சிறிய பொருட்களை வச்சுட்டு உங்க பாசிட்டிவ், உங்களுடைய மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவா எப்படி உங்களை சுத்தி மாத்திக்கிறதுங்கிறத வந்து நான் கத்துக் கொடுக்குறேன். அதை வந்து நம்புறதுக்கு நம்பாததுக்கு என்ன இருக்கு? அதை செஞ்சு உங்களுக்கு நடந்ததுன்னா உங்களுக்கு நல்லது, ஓகே. அப்படியே நடக்கலைன்னா கூட நீங்க ஒன்னும் அதுக்காக ஒரு காசு செலவழிக்கல, இல்ல எனக்கு கொண்டு வந்து நீங்க காசை கொடுக்கல.
அதுக்கு மேற்பட்டு தான் உங்களுக்கு வந்து பொருள் வாங்குறதுக்கு வந்து அதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு இஷ்டம் இருந்தாதான் வாங்க போறீங்க. யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவும் போறது கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்குன்னு வந்து எல்லாருக்குமே சுயமா சிந்திக்கிற திறன் இருக்கு. அதனால உங்க பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வரணும். அட்லீஸ்ட் வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து மக்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கறது, தவறான முடிவுக்கு போகாம தடுக்கிறது. அதனால நீங்க அந்த மாதிரியான இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காதீங்க. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான முயற்சியை பண்றதுக்கு இது வந்து ஒரு பிடிமானமா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்க வந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறதோட இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யார் பிரச்சனையில இருந்தாலுமே அவங்களுக்கு உதவியா இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்லுங்க. இல்லைன்னா அவங்கள பார்க்க சொல்லுங்க. அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க, இல்ல வெறுமனையாவது பார்க்க சொல்லுங்க. ஏன்னா யாரு நம்மளால முடிஞ்ச உதவி அவங்க தப்பான முடிவுக்கு போகாம தடுக்க முடியும் நம்மளால. அவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு கான்பிடன்ஸ் வரும். சில பேருக்கு உடனே கனெக்டிவிட்டி ஆகி நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்துருவாங்க. அதனால எழுந்திருக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு கை தூக்கி எழுந்துக்க வைக்கிறது தான் என்னுடைய டிப்ஸ் எல்லாம். ஓகேங்களா? அதை நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா 100% எழுந்துருவீங்க. நீங்க அது வந்து உங்களுக்கு பிடிமானம், அந்த பிடிமானத்தை பிடிச்சிட்டு நீங்க எழுந்துருங்க. அப்புறமா நான் வந்து உங்களுக்கு நல்லா பலமா நிக்கிறதுக்கான ஆன்மீக பொருள்லாம் கொடுக்கறேன். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம என்கிட்ட எந்த பொருள் வாங்கிக்கணும்னு கேட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன், நீங்க எந்த பொருளும் வாங்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் நீங்க உங்க சாப்பாட்டுக்கு வந்து வழி பண்ணிக்கிறதுக்கு என்னுடைய டிப்ஸை பார்த்து பண்ணுங்க. ஃப்ரீ டிப்ஸை பார்த்து ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வாங்க. அதுக்கப்புறமா நீங்க என்கிட்ட எந்த பொருளா இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லவும் சொல்லியிருக்கேன். அதனால நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தா இந்த மாதிரி உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி உதவி நம்ம பண்ணலாம். நம்ம பணம் காசு கொடுத்தோ உடலால போய் அவங்களுக்கு போய் உழைச்சோ நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி வந்து டிப்ஸ் எல்லாம் பண்ணி அவங்க வந்து ஒரு கான்பிடன்ஸ் லெவல் மெயினா வரும். அதை பிடிச்சிருந்தா நமக்கு வந்துரும் அப்படிங்கிற அந்த மனநிலைமை வந்துருச்சுனாலே நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்க ஈஸியா எடுத்துக்கலாம். அதனால எல்லாருக்குமே நீங்க வந்து இதை இது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.